திருச்சிற்றம்பலம். வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம திருமந்திரம் பாடல்கள் ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு பார்க்க போகிறோம். நம்ம வீடியோஸ் தொடர்ந்து வர்றதுக்கு சப்ஸ்கிரைப்ன்ற பட்டன் தொட்டு ஆல்னு கொடுத்துக்கோங்க. சரி வாங்க, வணக்கம். பாடல் ஐம்பத்தி நான்கு. சிறந்த வழி ஒழுக்கம். திருநெறி ஆவது சித்து அசித்து அன்றி பெருநெறி ஆய பிரானை நினைந்து குருநெறியாம் சிவமாம் நெறி கூடும் ஒரு நெறி ஒன்றாக வேதாந்தம் ஓதுமே. பாடலோட பொருளை தெளிவாக பார்க்கலாம். இறைவனை அடைவதற்கு சிறந்த மேன்மையான வழி சன்மார்க்க நெறி அப்படின்னு சொல்கிறார். சன்மார்க்கம்னா என்ன? ஒழுக்க நெறின்னு அர்த்தம். நம்ம வள்ளல் பெருமான் கூட சுத்த சன்மார்க்க நெறி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நெறியை கடைபிடிப்பார். அதை மற்றவங்களும் கடைபிடிக்க சொல்லுவார். அந்த சன்மார்க்கம்ன்றது சுத்த சன்மார்க்கம் அப்படின்னு சொல்லி சிறந்த ஒழுக்க முறைகள் இறைவனை அடைவதற்காக கொடுத்துருப்பாங்க. அந்த ஒழுக்க நெறிகள் என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு கடைபிடிக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நம்ம சேனலில் அந்த வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. டாபிக் வந்து செய்யக்கூடிய புண்ணியங்களும் செய்யக்கூடாத பாவங்களும், அதைத்தான் இங்கே திருமூல சித்தர் அவர்கள் சொல்கிறார். அந்த நெறியானது அறிவு அறியாமையை கடந்தது, இறைவனோடு எப்போதும் பொருந்தியிருக்கக்கூடிய தன்மையுடையது ஒழுக்க நெறி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒழுக்க நெறியை கடைபிடிச்சா இறைவன் நம்ம கூடவே எப்போவும் பொருந்தி இருப்பார் அப்படின்றதான் இந்த பாடலோட பொருள். அடுத்த பாடல் பார்ப்போம். பாடல் ஐம்பத்தி ஐந்து. வேத புருடனின் அங்கங்கள். ஆறு அங்கமாய் வரும் மாமறை ஓதியை கூறு அங்கமாக குணம் பயில்வார் இல்லை, வேறு அங்கமாக விளைவு செய்து அப்புறம் பேரு அங்கமாக பெருக்குகின்றாரே. பாடலோட பொருளை பார்த்துடலாம். இந்த பாடலில் திருமூல சித்தர் என்ன சொல்ல வர்றாருன்னா, வேதங்கள் வந்து இறைவனால் தான் உருவாக்கப்பட்டது, இறைவனால் தான் கொடுக்கப்பட்டது. அது வந்து ஆறு உறுப்புகளை கொண்டதான். அந்த ஆறு உறுப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா, போதித்தல், லக்கணம், வேதத்தின் பதங்களுக்கு விவானங்கூறுதல், சோதிடம், கற்பம். கற்பம்னா சூத்திரங்களில் இருந்து வைதிக கர்மங்களை செயற்படுத்தும் முறை கூறல், சந்தோபிசிதம், இதுதான் ஆறாவது முறை, அதாவது சந்தோபேதங்களை கற்பித்தல். இவையே வேத புருடனின் ஆறு அங்கங்கள். இப்போ புரிஞ்சதா நண்பர்களே? இந்த பாடலில் திருமூல சித்தர் அவர்கள் வேதத்தினுடைய ஆறு உறுப்புகளை பற்றி சொல்லியிருக்கார். இந்த பதிவில் நம்ம திருமந்திரம் பாடல்கள் ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு தெளிவாக பார்த்தோம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த இரண்டு பாடல்களில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வரும். சரிங்க நண்பர்களே, நன்றி.